வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே முக்கியமான வீடியோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கண்திருஷ்டி இருக்குது, இல்லைனா ஏதோ பிரச்சனைகள் வருது, இல்லை நோய் மேலே நோய் வந்துகிட்டே இருக்குது, ஏதாச்சும் ஒரு சிம்டம் உங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் நடக்குது, ஏதாச்சும் கெட்டதாகவே நடக்குதுன்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுனாக்கா இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு இது பார்த்தீங்கன்னாக்கா பாலார் ஜோதிடர் யூடியூப் சேனலில் தான் சொல்லியிருந்தாரு. நான் அதை பார்த்துட்டு நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ஆல்ரெடி சாம்பிராணியில் பார்த்தீங்கன்னாக்கா வெண்கடுகு சேர்த்து தான் நான் சாம்பிராணியே போடுவேன். என்ன ஒன்று, வெண்கடுகு மட்டும் கொஞ்சம் உடச்சிட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் நீங்கள் டேரெக்டாகவே போடலாம்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. நான் அவர் சொன்ன விஷயத்தை இப்போ ஃபாலோ பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிஜமாவே நிறைய பாசிட்டிவ் நடக்குதுங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சாம்பிராணி வந்து நீங்கள் கடையில் வாங்குறீங்களோ இல்லைன்னா பார்த்து கட்டி சாம்பிராணி வாங்குறீங்களோ அது உங்களோட இஷ்டம் தான். வாங்கி உடச்சிக்கிட்டிங்கனாலும் சூப்பர் தான். எனக்கு தெரிஞ்சு சாம்பிராணியில் வந்து அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. சாம்பிராணி நார்மலாக வீட்டில் போட்டாலே மகாலட்சுமி அம்மா நம்ம வீட்டில் குடியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த சாம்பிராணி கூட பார்த்தீங்கன்னாக்கா வெண்கடுகும் மருதாணி பூ விதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த விதை அந்த விதை உங்களுக்கு கிடைக்கலன்னா நாய்க்கடுகுன்னு சொல்லி கூட விற்பாங்க. இது கூட கலந்துக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாய் உருவின்னு சொல்லி சொன்னார். நீங்கள் இதில் இதில் உங்களுக்கு எது கிடைக்குதோ நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. சாம்பிராணி கூட போட்டு போட்டு வச்சுக்கோங்க. இது நம்ம வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொட்டாங்குச்சியோ இல்லைன்னா கறி துண்டு உங்களுக்கு கிடைச்சிதுன்னா நல்லா சூடு, அதாவது எரிய வச்சு எடுத்துக்கோங்க. எரிய வச்சு எடுத்துட்டு நீங்கள் சாம்பிராணி வந்து அந்த கொட்டாங்குச்சி நல்லா எரிஞ்ச பிறகு, நல்லா நெருப்பு வந்த பிறகு இந்த சாம்பிராணி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, சாம்பிராணி, வெண்கடுகு, மருதாணி விதை, நாய் உருவி எது உங்களுக்கு கிடைக்குதோ அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம சாம்பிராணி போட சொல்ல நம்ம வீட்டில் இருக்க கெட்ட சக்திகள் இல்லைனா அந்த கண்திருஷ்டி தேவையில்லாத விஷயங்கள் நடக்குது இல்லைங்களா, இது எல்லாமே சூப்பராக நம்மளுக்கு மாறி பாசிட்டிவாகவே நடக்கும் எல்லாமே. இது கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நான் ஆல்ரெடி சாம்பிராணி நான் செவ்வாய் வெள்ளியில் தொடர்ந்து போடுற ஆள் தான் நான். எனக்கு அதில் நம்பிக்கையும் கூட எனக்கு நிஜமாவே. இப்போ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதெல்லாம் கலந்து போடுறப்ப கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அருகம்புல் பொடி போடுறாங்க, மருதாணி பொடி போடுறாங்க, வேப்பம் பொடி போடுறாங்க, இதெல்லாம் கூட போட்டு பண்ணுறாங்க, தசாங்க பொடி கலந்து பண்ணுறாங்க. நான் தசாங்க பொடி தனியாக ஏற்றிக்கிட்டு இருக்கேன். அது உங்களுக்கு வீடியோவாக நான் கண்டிப்பாக போடுறேன். முடிஞ்ச அளவு இப்படி நீங்கள் வாங்கி போடுறது எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே விசேஷம். அவர் சொன்ன விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் கண்டிப்பாக செய்வீங்கன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன் நான். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போயிட்டு கேட்டிங்கன்னா கிடைக்காத பொருளே கிடையாதுங்க. நம்மளுக்கு என்ன வேணும்னாலும் நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு பக்கத்தில் நீங்கள் செங்கல்பட்டு நியரில் இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்தியா ஸ்டோர் ப பார்த்தீங்கன்னா மணிகுண்டு வந்து இந்தியா ஸ்டோர்னு இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய நாட்டு மருந்து கடை இருக்குது. பழைய கடைங்க, அது ரொம்பவே சின்ன கடை தான். ஆனால் பக்கத்துலேயே சூப்பர் மார்க்கெட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. வேணும்னா நீங்கள் அங்கே வந்து வாங்கிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சூப்பர்.